பெண்கள் என்றாலே மங்களகரமானவர்கள் என்று அர்த்தம். பெண்கள் என்றாலே தலை நிறைய பூ வைத்து பொட்டு வைத்து வளையல் கொலுசு Thodu என அனைத்தும் போட சொல்கிறார்களே, அதெல்லாம் அழகுக்கு மட்டுமில்லை, அதிலும் நம் உடலுக்கு தேவையான பலவிதமான அர்த்தங்களும் உண்டு. முன்னோர்கள் சொல்லி வைத்து சென்றதெல்லாம் சும்மா இல்ல, ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு மருத்துவம் இருக்கும். அதுவும் பெண்களை மட்டும் ஏன் அணிய சொல்கிறார்கள் என்று யோசித்திருக்கிறீர்களா? அதற்கான அர்த்தத்தை இப்போது பாருங்கள். நகைகள் உடலில் இருக்கும் வர்ம புள்ளிகளை தூண்ட உதவுகிறது. நகைகள் உடலுடன் இருக்கும் நிலையில் உடலின் தட்பவெட்ப நிலை சீராக இருக்க உதவுகிறது. இதனுடன் சேர்த்து அழகும் கூடுதலாக வலு சேர்க்கிறது. தங்கத்தை மகாலட்சுமிக்கு சமமாக கருதப்படுகிறது. தங்கம் மட்டும்தான் பெண்கள் அணிய வேண்டுமா என்றால் இல்லை. அவர்களுக்கு வசதிக்கு ஏற்ற நகைகளை அணியலாம். வெள்ளி, செப்பு மற்றும் இரும்பு போன்ற பொருட்களால் செய்யப்பட்ட நகைகளை அணியலாம். நகைகள் அழகுக்கு மட்டுமல்லாமல் உடல் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. இருந்தாலும் இந்திய பெண்களுக்கு தங்க நகைகள் என்றால் வலிமை மற்றும் பலத்தை தரக்கூடியது. ஏனென்றால் தங்கம் ஒரு முதலீட்டு பொருளாக உள்ளது. அதனால் பெண்கள் தங்கத்து மேல் அதிக ஆசை கொள்கிறார்கள். தொழில் சார்ந்த பிரச்சனைகள், வீட்டுமனை, கடன் மற்றும் வீடு கட்டுதல் இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு வீட்டில் இருக்கும் தங்கம்தான் உதவி சேர்கிறது. இதனால்தான் அனைத்து வீடுகளிலும் தங்கம் பொக்கிஷமாக கருதப்படுகிறது. நகைகள் அணிவதன் பலன்களை பற்றி பார்க்கலாம். பெண்கள் நகை அணிந்து கொண்டே இருக்கக்கூடிய பகுதிகளில் முக்கியமானது காதணி. சிறு வயதிலிருந்தே காதுகளில் பெண்கள் அணிய தொடங்குவார்கள். காதில் நகைகள் அணிவதால் முக்கிய நரம்புகள் சீராக செயல்பட உதவியாக இருக்கிறது. நல்ல பார்வை மற்றும் கர்ப்பப்பை நரம்புகளை தூண்டும் சக்தி இதற்கு உண்டு. மாதவிடாய் சார்ந்த வலிகளை குறைக்க உதவுகிறது. இது அனைத்துக்கும் மேல் மூளைக்கு காதுக்கு செயல்படும் நரம்புகள் சீராக இருக்க உதவுகிறது. நல்ல ஞாபக சக்திக்கு உதவுகிறது. மூக்கில் இருக்கும் சில நரம்புகள் பெருங்குடல் மற்றும் சிறு குடலுடன் தொடர்புடையது. கர்ப்பப்பை சீராக இயக்க மூக்குத்தி பலன் தருகிறது. சுவாசிப்பதில் ஏற்படும் பிரச்சனைகளை மூக்குத்தி அணிவதால் சரி செய்ய முடியும். இந்த சின்ன புள்ளியில் பெரிய நன்மைகள் அடங்கியுள்ளது. வளையல் அணிவதால் உடலில் வெள்ளை அணுக்கள் உற்பத்தி செய்ய உதவுகிறது. ஹார்மோன் செயல்பாடுகள் சரியாக இயங்க உதவுகிறது. உள்ளங்கைக்கு வலு சேர்க்க உதவுகிறது. கர்ப்ப காலத்தில் வளையல் அணிவதால் தாய்க்கும் குழந்தைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பிறந்த குழந்தை முதல் பெரியவர்கள் வரை கொலுசு அணிவார்கள். வெள்ளி பொருட்களுக்கு நமது ஆயுளை அதிகரிக்கக்கூடிய சக்திகள் உண்டு. கொலுசு அணிவதால் கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை மற்றும் சிறுநீரகம் போன்ற வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு உதவுகிறது. மூளையுடைய இயக்கத்தை சமமாக வைத்திருக்க உதவுகிறது. விரல்களில் மோதிரம் அணிவதால் மூளைக்கும் இதயத்திற்கும் செல்லும் நரம்புகளுக்கு உதவுகிறது. இதனால் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் ஹார்மோன்கள் தூண்டப்படுகிறது. மோதிரம் அணிவதால் மனம் அமைதியாக இருக்க உதவுகிறது. அதீத கோபத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது.